வணக்கம். நமது ஜோதிட அமைப்பில் நட்சத்திரங்கள் ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. நாம் பிறந்த சரியான நேரம் மற்றும் இடத்தை வைத்து வானத்தில் சந்திரன் எந்த நட்சத்திரக் கூட்டத்தில் இருந்தார் என்பதை கணக்கிட்டு அதைத்தான் நம்முடைய ஜென்ம நட்சத்திரம் என்று அழைக்கிறோம். இது வெறும் ஒரு பெயர் மட்டுமல்ல, நமது தனிப்பட்ட குணநலன்கள், சிந்தனை போக்கு மற்றும் வாழ்க்கை பாதை என பல விஷயங்களை தீர்மானிக்கும் ஒரு மையப்புள்ளியாகும். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள் ஜோதிடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இவை ஒவ்வொன்றும் தனித்துவமான பண்புகளைக் கொண்டுள்ளன. உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்பு, துணிச்சல் மிக்கவர்களாகவும், பரணி நட்சத்திரத்தினர் விடாமுயற்சி, கலை ஆர்வம் கொண்டவர்களாகவும் இருக்கலாம். இந்த நட்சத்திரங்களின் பண்புகளை புரிந்து கொள்வதன் மூலம் ஒருவரின் அடிப்படை சுபாவம், விருப்பு வெறுப்புகள் மற்றும் எதிர்கால போக்குகள் பற்றி ஓரளவுக்கு கணிக்க முடியும். திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தம் என்பது மிகவும் அடிப்படையான ஒரு காரணி. மணமக்களின் நட்சத்திரங்கள் எந்த அளவிற்கு ஒன்றிப் போகின்றன என்பதைப் பொறுத்து அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அமையும் என்று ஜோதிட ரீதியாக பார்க்கப்படுகிறது. இதைத் தவிர ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட திசை உண்டு. நாம் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாரோ அந்த நட்சத்திரத்திற்குரிய திசைதான் நம்முடைய வாழ்வியல் ஆரம்ப திசையாக வரும். உதாரணமாக, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது திசை ஆரம்ப திசையாக வரும். இந்த திசைகள் நம் வாழ்வியல் பல முக்கிய நிகழ்வுகளை, ஏற்ற இறக்கங்களை மற்றும் அனுபவங்களை நிர்ணயிக்கும் சக்தி கொண்டவை. மேலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய தெய்வங்கள், கோவில்கள் மற்றும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்று சில வழிமுறைகளும் உள்ளன. நமது ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வழிபடுவதன் மூலமும் உரிய பரிகாரங்களை செய்வதன் மூலமும் நம் வாழ்வில் ஏற்படும் தடங்கல்களை நீக்கி நன்மைகளை பெற முடியும் என்று நம்பப்படுகிறது. எனவே நட்சத்திரங்கள் என்பவை வெறும் வானியல் அடையாளங்கள் மட்டுமல்ல, அவை நம் வாழ்வியல் ஒவ்வொரு கட்டத்தையும் பாதிக்கும் ஆழமான ஜோதிடக் குறியீடுகளாகும். இப்போது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். hastham natchathiram இல் பிறந்தவர்கள் அழகான முகத்தையும் வசீகரமான உடல்வாகையும் பெற்றிருப்பார்கள். ஏனெனில் இதன் அதிபதி சந்திர பகவான் ஆவார். எப்போதும் சுறுசுறுப்புடன் காணப்படுவார்கள். நல்ல நகைச்சுவை உணர்வு மிக்கவர்களாக இருப்பார்கள். இதனால் இவர்களைச் சுற்றி நண்பர்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இனிமையாக, எளிமையாக பழகக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
மற்றவர்களிடம் பணிபுரிவதை விட சொந்தமாக தொழில் செய்ய வேண்டும் என்றே எண்ணுவார்கள். செய்கின்ற வேலையால் மதிப்பும் மரியாதையும் இவர்களுக்கு வந்து சேரும். ஆளுக்கு தகுந்தாற்போல் முடிவுகளை மாற்றிக் கொள்ளாமல் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பார்கள். எதிலும் சிக்கனத்தை கடைபிடிப்பவர்கள். பணம் தொடர்பான விஷயங்களில் உஷாராக இருப்பார்கள். எந்தவொரு பிரச்சனையையும் தீர்ப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். பிறருக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்குவார்கள். இயற்கை விரும்பிகளாக இருப்பார்கள். தங்களது அயராத முயற்சியால் எந்த லட்சியத்தையும் அடைந்து விடுவார்கள். கல்வியில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வேத சாஸ்திரங்களை அறிந்தவர்களாக இருப்பார்கள். சித்தர், பீடாதிபதி, அறிவியல் அறிஞர், வரலாற்று பேராசிரியர், கல்வெட்டு ஆய்வாளர் போன்ற துறைகளில் சாதனை படைப்பார்கள். கமிஷன், கட்டிட காண்டிராக்ட், ஏஜென்சி, வண்டி, வாகனம், உணவு வகை போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் துவண்டு விடாமல் உழைத்துக் கொண்டே இருப்பார்கள். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அதில் பல சாதனைகளை படைப்பார்கள். எடுத்த காரியத்தை முடித்தே தீர வேண்டும் என்ற கொள்கை கொண்டவர்கள். கொள்கைகளில் சற்று அழுத்தமானவர்கள் என்பதால் அடிக்கடி பணியாளர்களை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். சிறிய வயதில் பல துன்பங்களை சந்தித்தாலும் மத்திய வசதியிலிருந்து வசதி வாய்ப்புகள் வந்து சேரும். எளிதில் காதல் வயப்படக்கூடியவர்கள். தாய்க்கு மரியாதை தருபவர்கள். மனைவி சொல்லே மந்திரம் என நினைப்பார்கள். எந்த ஒரு முடிவையும் மனைவியே கலந்து ஆலோசித்துத்தான் எடுப்பார்கள். அளவான குடும்பம் அமையும். தேவையில்லாமல் மற்றவர்களில் விஷயங்களில் ஈடுபட மாட்டார்கள். உற்றார் உறவினர்களுக்கு உதவும் குணம் படைத்தவர்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்க சுபாவம் கொண்டவர்கள் என்பதால் பாவ புண்ணியம் பார்த்து உதவும் குணம் கொண்டவர்கள். உணவு பிரியர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தோல் வியாதி, கண்கள் மற்றும் மூக்கில் பிரச்சனைகள், உடலில் கெட்ட நீர் சேருவது போன்ற சூழ்நிலைகளால் மருத்துவ செலவுகள் உண்டாக வாய்ப்புள்ளது. hastham என்றால் உள்ளங்கை என்று பொருள். சந்திரனை அதிபதியாக கொண்டுள்ள நட்சத்திரம் கன்னி ராசியில் அமைந்துள்ளது. இதன் ராசிநாதன் புதன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு உதவ உதவ இவர்களது வளர்ச்சியும் உயர்ந்து கொண்டே இருக்கும். தர்மத்திற்காக இவர்கள் செலவிடும் தொகையை விட பல மடங்கு செல்வம் இவர்களுக்கு பெருகும். எப்போதும் தேனீயைப் போல சுறுசுறுப்பாக இருப்பார்கள். முன்கோபிகளாக இருப்பார்கள். தாயை மிகவும் நேசிப்பவர்கள்.
எத்தனை சோதனைகள் வந்தாலும் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பார்கள். வேத சாஸ்திரங்களை அறிவதில் ஆர்வம் காட்டுவார்கள். வாழ்க்கை துணைக்கு சம உரிமைகளை தருவார்கள். எந்த காரியமானாலும் அவர்களிடம் கேட்டுத்தான் முடிவு மேற்கொள்வார்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவர் என்பதால் இவரைச் சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இசையில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். ஏதாவது வேலை செய்து கொண்டிருந்தாலும் கூட இசையை கேட்டுக்கொண்டே செய்வார்கள். எல்லோரிடமும் இனிமையாக பழகும் குணம் கொண்டவர்கள். யாரிடமும் பாகுபாடு காட்டமாட்டார்கள். எந்த நிலையிலும் தான் கொண்ட கொள்கையை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். தான் உண்டு தன் வேலையுண்டு என்றிருப்பார்கள். பயணங்கள் மேற்கொள்வதில் விருப்பம் கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு எந்த இடையூறையும் ஏற்படுத்தாமல் தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள். எதிரிகளை வெற்றி பெறும் ஆற்றலை பெற்றவர்கள். மன சஞ்சலங்களைப் போக்க அடிக்கடி தியானத்தில் ஈடுபடுவார்கள். அனைத்து வசதிகளையும் பெற்றிருப்பார்கள். hastham முதல் பாதம். இது செவ்வாயின் அம்சம் பொருந்தியது. எதையும் வெளிப்படையாக பேசும் தன்மை பெற்றவர்கள். பொய் புரட்டு இருக்காது. சூழ்நிலைக்கேற்ப சமார்த்தியமாக நடந்து கொள்வார்கள். சண்டையை விரும்பாமல் சமாதானத்தை விரும்புவார்கள். அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா செல்வார்கள். குடும்பத்தினரிடமும் உறவினர்களிடமும் அதிக பற்று வைத்திருப்பார்கள். புதுமை விரும்பிகள். பிள்ளைகளுக்கு முழு சுதந்திரம் வழங்குவார்கள். ஆனால் கண்காணித்துக் கொண்டும் இருப்பார்கள். hastham இரண்டாம் பாதம். இரண்டாம் பாதத்தை சுக்கிரன் ஆள்கிறார். சுகபோகங்களில் அதிக நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகான தோற்றத்தை பெற்றிருப்பார்கள். நண்பர்கள் கூட்டத்தை பெற்றிருப்பார்கள். படிப்பிலும் விளையாட்டிலும் ஆர்வம் கொண்டவர்கள். கடின உழைப்பாளிகள். குடும்பத்தினருக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பார்கள். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்காக வெளிநாடுகளுக்கு சென்று வருவார்கள். சமூகப் பணிகளை செய்வதில் அக்கறை காட்டுவார்கள். hastham மூன்றாம் பாதம். இதன் அதிபதி புதன். எதையும் மாறுபட்ட கோணத்தோடு சிந்தித்து செயல்படுவார்கள். தெய்வ பக்தியும் நேர்மையான குணத்தையும் கொண்டவர்கள். பழையவற்றை மறக்காமல் நினைவில் வைத்திருப்பார்கள். துரோகிகளைக் கண்டால் அறவே பிடிக்காது. உடன் பிறந்தவர்களால் இன்னல்களை அனுபவிப்பவர்கள். சமூக நலனுக்காக பாடுபடுவார்கள். தவறுகளை கண்டால் தட்டிக் கேட்க தயங்க மாட்டார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்கள். hastham நான்காம் பாதம். நான்காம் பாதம் சந்திரனின் அம்சம் பொருந்தியது. தாயிடம் அதிக அன்பு காட்டுவார்கள். இரக்க குணமிக்கவர்கள்.
சிறந்த அறிவை பெற்றிருந்தாலும் கர்வம் கொள்ளாமல் அடக்கத்துடன் நடந்து கொள்வார்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். எந்த துன்பத்தையும் எளிதில் கடந்து செல்லும் ஆற்றல் பெற்றவர்கள். ஆன்மீக நாட்டம் உள்ளவர்கள். மகான்களை தரிசித்து ஆசிகளைப் பெறுவதுடன் அவர்களது ஆன்மீகப் பணிகளுக்கு முடிந்த உதவியைச் செய்வார்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கான கோயில் நாகப்பட்டினம் மாவட்டம் குத்தாலம் தாலுகா கோமலில் அமைந்துள்ள அருள்மிகு கிருபாகூபாரேஸ்வரர் திருக்கோயில். தாயார் அன்னபூரணி. தங்களது தோஷங்கள் அகல அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இத்தல இறைவனை வழிபடுகின்றனர். திருமணத்தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடுகின்றனர். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.